ஸ்ரீனிவாசன், 100% எங்க கிட்ட தான் கட்சி இருக்கு அப்படின்னு சொல்றாரு கோலப்பன்.
வணக்கம். நியூஸ் 7 நெறியாளர் உள்ளிட்ட சக விருந்தினர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது நாங்க நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படி சட்டத்துக்கு உட்பட்டு சட்ட போராட்டங்களை கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் நேர்த்தியாக கையாண்டு நீதியின் பால் எங்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி சின்னம் தான் இரட்டை இலை. கட்சி எங்கள்கிட்ட இருக்குது. நாங்க தான் கட்சி. இன்றைக்கு பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் கட்சியையும் தொண்டர்களையும் வழி நடத்துறாரு. இப்ப அண்ணன் ஓபிஎஸ் வந்து ஏதோ பொத்தாம் பொதுவா பேசுறார். ஏன்னா இருக்கிறவர்களை மகிழ்ச்சி ஆழ்த்தணும், இப்போ எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அரசியலுக்காக அவர் பேசுறார். ஆனா அது சாத்தியம் இல்லை. மந்திரத்தால மாங்காய் பழுத்துருமா? எந்த அடிப்படையில இரட்டை இலை சின்னம் அவருக்கு கிடைக்கும்? அப்ப இருக்கிற தொண்டர்களையாவது நம் கூட தக்க வச்சுக்கணுங்கிற அடிப்படையில அவர் இந்த வேலையை செய்யறார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா பிஜேபி கூட்டணியோடு அவர் பேசுகிற அந்த வாய்ப்பை பிஜேபியின் மூலமாக ஒரு சாமர்த்தியமாக பிஜேபியும் ஒரு ஒரு வில்லன் மாதிரி சித்தரிச்சு பார்க்கிறார். அவங்க மற்ற மாநிலங்கள்ல பிஜேபி அரசியல் ரீதியாக என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டுல பிஜேபி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கட்சியாக பார்க்குமே தவிர எதிரியாக பார்க்காதுங்கிறத நாங்க நம்புறோம். நாங்க ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு செந்தில் முருகன் ஒரு வேட்பாளர் போட்டார் அண்ணன் ஓபிஎஸ். ஏன் வாபஸ் வாங்கினாரு? என்ன காரணம் சொல்றாரு? இரட்டை இலைக்காக நாங்க வந்து இரட்டை இலை ஜெயிக்கணும், கட்சி தோத்துறக்கூடாதுன்னு நாங்க வந்து வாபஸ் வாங்குறோம்னு சொன்னார். நான் குறுக்க பேசல, நீங்க குறுக்க பேசாதீங்க, நான் பேசுறேன், நீங்க பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப நாங்க வந்து சட்டப்பூர்வமாக இல்ல 2665 பொதுக்குழு உறுப்பினர்களுங்க, 15 பேர் இறந்துட்டாங்க, 2 பேர் வெளியே விலகிட்டாங்க. 2465 பொதுக்குழு உறுப்பினர்களை அதிகாரப்பூர்வமுள்ள தென்னரசு வேட்பாளரை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா என்ற பயோடேட்டால நாங்க கேட்டு அந்த சான்றிதழை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிச்சு முறைப்படி நாங்க ரெட்டலை வாங்கியிருக்கிறோம். அப்ப சட்ட போராட்டத்தின் மூலம் அண்ணன் எடப்பாடியார் இரட்டை இலை யாரு? தமிழ் மகன் உசேன். நீங்க மதுசூதன கதையெல்லாம் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
தற்காலிகம் தானே சொல்லி கொடுத்தாங்க. அப்ப தேர்தல் ஆணையத்தின் நீதிமன்றம் உங்களுக்கு பல சாதகமான தீர்ப்புகள் இருக்கு, அதாவது நீங்க ஓன் பண்ணிக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு.
இல்ல அதாவது
ஆனா தேர்தல் ஆணையம் அதே நீங்க பயன்படுத்துற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல என்ன சொன்னாங்க? இது இந்த தேர்தலுக்கு மட்டும் தற்காலிகமானதுன்னு தானே சொன்னாங்க.
இல்ல, அதற்கு பிறகு வந்த நீதிமன்ற தீர்ப்புகளை பாருங்க. அப்ப கட்சி பொதுச் செயலாளர், தேர்தல் ஆணையம் எல்லா வழக்குகளையும் கணக்குகளையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கட்சி சீரா போயிட்டு இருக்குது. தொண்டர்கள் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. அத்தனை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
சரி, இப்ப அவங்க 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 என்ன சொன்னாங்க? ஈரோடு கிழக்குல நீங்க வெற்றி பெறணுங்கிறதுக்காக நாங்க கொடுத்தோம், அந்த சின்னத்தை முடக்கணுங்கிற பேர் எங்களுக்கு வரக்கூடாதுன்னாங்க. ஈரோடு கிழக்குல வெற்றி கிடைக்கல. சரி, இப்ப உங்களிடம் கட்சி இருக்கு, பொதுக்குழு இருக்கு, எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், எல்லாமே உங்களிடம் இருக்கிறது, சின்னம் இருக்கிறது. ஆனால் கூட்டணி அமைப்பதில் ஏன் சிக்கல் இருக்கிறது?
இல்ல, கட்சிக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குதுங்க. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய வழியில் அதிமுக. நீங்க வந்து எதை, அதாவது நாங்க ஆட்சியில கடந்த காலங்கள்ல இணக்கமா இருந்தோங்கிறதுனால இந்த தேர்தலில் நாங்க வந்து கூட்டணி சேரணும், தேசிய ஜனநாயக கூட்டணியில பயணம் பண்ணணும்ன்ற அடிப்படையில பயணம் பண்ணணும். ஆனா எங்க தலைவர்கள் அதை விளக்கி சொல்லிட்டாங்க. என்ன, தொடர்ந்து பாஜக தமிழ் மண்ணுக்கு எதிராக கொள்கை ரீதியாக செயல்படுற காரணத்தினால நாங்க விலகுறோம். எங்களுடைய சித்தாந்த தலைவர்கள் அண்ணா, அம்மா
அவங்க உங்களுக்கு அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே.
இல்ல, அவங்க கேட்பாங்க. அழகான பெண்ணு இருந்ததுன்னா, நல்ல குடும்பமா இருந்ததுன்னா பெண்ணு கேட்க செய்யதான் செய்வாங்க. அதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிகள் கூட்டணியில விரும்புறதை வந்து நம்ம தடுக்க முடியாது. கேட்கறது அவங்க உரிமை, ஏற்கிறதும் மறுக்கிறதும் அதிமுகவினுடைய உரிமை. அதனால எங்களை பார்த்து, எங்களுடைய இருக்கிற தொண்டர்களை பார்த்து, எங்களுடைய வாக்கு வலிமையை பார்த்து மற்றவர்கள் ஆசைப்படதான் செய்வாங்க. அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
இல்ல, கேசிபி ஒரு வார்த்தை சொன்னார். இரண்டு விஷயத்துக்கு நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. ஒன்று வந்து அதாவது கிட்டத்தட்ட அரசியலிலிருந்து ஓய்வு பெறக்கூடியவர்கள் அங்க போய் ஒன்னும் பெருசா ஆக்டிவா அவங்க வந்து எதற்காகவும் எதிர்பார்த்தெல்லாம் இப்ப வந்து இன்னைக்கு போய் சேரல அவங்க பாஜகவுல. தன் சொந்த கட்சியில நாம நிராகரிக்கப்படுறோங்கிறதுக்காக அரவணைத்து எல்லாரையும் செல்லவில்லை இபிஎஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேசிபி வைக்கிறாரு.
இல்ல, அதாவது ஒரு பெரும்பான்மையான ஒரு இயக்கத்துல ஒரு சில வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது. இருக்கிற எல்லா 234 பேருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும். மற்ற கோடிக்கணக்கான தொண்டர்கள் நிறைந்திருக்கிற கட்சியில 234 எம்எல்ஏ மட்டும் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு இல்லைன்னு சொன்னா அதுக்காக வருத்தப்பட முடியாது. அதாவது இயக்கம் என்பது எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. சில குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும், அதெல்லாம் கடந்து போகணும். அதனால பாஜக இந்த தவறை செஞ்சுட்டாங்க, விருப்பப்பட்டு போறாங்கன்னா பாஜக இருந்து ஆட்கள் எங்கள்கிட்ட வந்துட்டு தானே இருக்கிறாங்க, நாங்க சேர்த்துட்டு தானே இருக்கிறோம். அதனால இந்த நடைமுறை லாபத்திற்காக ஒரு இடத்தை தேடி போறதெல்லாம் நாங்க கணக்குல எடுத்துக்கிறது இல்ல. நிரந்தரம் என்பது புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வகுத்த கொள்கை மட்டும்தான் அண்ணன் எடப்பாடியார் இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். நீங்க உடம்பெல்லாம் ரத்தம், அதிமுகவோட ரத்தம் ஓடுதுன்னு அண்ணன் ஓபிஎஸ் சொல்றாரு. இன்னைக்கு திமுகவுடைய முன்னாள் மந்திரி ஒருத்தர் புரட்சி தலைவரை விமர்சனம் பண்ணாரு, ஒரு அறிக்கையை கொடுக்க முடிஞ்சுதா அவங்களால? அம்மாவை பேசினாரு அண்ணாமலை சார், அதை பத்தி உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடிஞ்சுதா? அப்ப முழுக்க முழுக்க உங்களுடைய சுய லாபத்திற்காக அதிமுக என்ற பெயரை நீங்க வந்து வியாபார நோக்கத்திற்காக செயல்படுறீங்க. அதுதான் உண்மையும் கூட. நீங்க கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சி வேட்டியை கட்டக்கூடாது.
இல்ல, அதாவது இங்க இருந்து இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. இப்ப வந்து இன்னைக்கு இப்ப உள்துறை அமைச்சர் பேசியிருப்பதையும் கூட நீங்க இங்க இருந்து ஆள் அனுப்பி இருக்கிறதெல்லாமே கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோனும் யோசிக்க வைக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு கேசிபி சொல்றாரு.
அதாவது திமுக செய்கிற மடைமாற்ற வேலை, மற்றவங்க காழ்ப்புணர்ச்சி காரணமா, பொறாமையின் காரணமா, அண்ணன் எடப்பாடியாருக்கு ஏற்பட்டிருக்கிற செல்வாக்கின் காரணமா, அண்ணா திமுக அதிகாரத்தை இழந்ததின் காரணமா இன்னைக்கு கட்சியை வந்து குறை சொல்றாங்க, சில விமர்சனங்களை பண்றாங்க. ஆனா முழுக்க முழுக்க உண்மை இல்லை. இன்றைக்கு ஏகோபித்த தமிழக மக்களுடைய ஆதரவு, திமுக ஆட்சியினுடைய எதிர்ப்பலை எங்களுக்கு சாதகமா இருக்குது. அதனால நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை சமைக்கும். எங்களோடு இணைந்து வருபவர்களுக்கு
இல்ல, நீங்க செல்வாக்கு இதெல்லாம் சொல்றதுனால நான் ஒரு டேட்டாவை வச்சே நான் அந்த கேள்வியை கட்டமைக்கிறேன்.
மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருக்கும் பொழுது பிரதமர் வேட்பாளராக அன்றைக்கு அறிவிக்கப்பட்ட மோடியே போயஸ் கார்டனுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பிறகு பொதுவாக அதிமுக கூட்டணினா அதிமுக தலைமையை நோக்கி மற்ற கட்சிகள் வருவாங்க. ஆனால் அது அவருடைய மறைவுக்கு பிறகு மாறியது. பொது இடங்கள்ல ஹோட்டல்கள்ல சந்திச்சு பேசுறத பார்க்க முடிந்தது. ஆனால் தொடர்ந்து வாக்கு சதவீத அடிப்படையில பாமகவுடைய வாக்கு சதவீதம் குறைந்து வந்த பிறகும் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் இங்கிருந்து அதிமுக போய் அங்க தைலாபுரம் தோட்டத்தில் சந்தித்ததையும் இன்னைக்கு இப்ப முன்னாள் அமைச்சர் போய் சந்திக்கிறதையும் நீங்க எதன் அடிப்படையில அதிமுகவுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது தேர்தல் கண் முன்னாடி இந்த டேட்டாக்கள் எல்லாம் பேசும்ல.
இல்ல, தமிழக மக்கள் வந்து நடிக்கிற தலைவர்களை ஏத்துக்க மாட்டாங்கங்க. அதாவது ஆளுமை உள்ள தலைவர்கள் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர், அவங்க வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கு பல்வேறு தலைவர்கள் வந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்லாம் பெரிய அளவுல வளர்ந்துட்டதா நடிக்கிறாங்க. ஆனா அண்ணன் எடப்பாடியாரை பொறுத்தவரையும் அவர் மிகப்பெரிய தலைவரோ ஆளுமையோ சொன்னதில்லை. ஒரு அடிப்படையில ஒரு விவசாயி, ஒரு மக்கள் தொண்டன். நாங்க இன்றைக்கு கழக பொதுச் செயலாளரா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஏகோபித்த தலைவரா இருக்கிறவரு. அவர் வந்து சில விஷயங்களை கையாளுற விதம் எளிமையா இருக்கும். அதற்காக வந்து அவரை தேடி நீங்க ஏன் வரல. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இப்ப விடுதியில இப்ப லாட்ஜில் வந்து நாங்க வந்து இந்த ஐடி சோலா இது மாதிரி ஹோட்டல்ல கூட்டணி கட்சி தலைவர்களை வரவழைச்சு பேசுறோம்னா, ஒரு உள்துறை அமைச்சர் வந்தாரு, கடந்த காலத்துல வந்தாரு, பெரிய தலைவர்கள் வர்றாங்க. எங்களுடைய தலைமை அலுவலகத்துல பார்க்கிங் வசதி இது மாதிரி இல்லை, அதனால நாங்க ஓய்வறையை தேடி அந்த மீட்டிங் நடத்துறோமே தவிர மற்றபடி எங்களுடைய பெருமையையோ எங்களுடைய சிறப்பையோ காட்டணும்னு அண்ணன் எடப்பாடியார் ஒரு நாளும் நினைச்சதில்லை.
பேசலாம் பேசலாம் பேசலாம்.